வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று வளர்பிறை அஷ்டமி அப்படின்னு வருதுங்க. அந்த வளர்பிறை அஷ்டமி செவ்வாய்க்கிழமையோட சேர்ந்து வருதுங்க. இந்த செவ்வாய்க்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய அஷ்டமியில பைரவருக்கு நான் சொல்லக்கூடிய இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது கடன் அப்படின்றது இருக்கவே இருக்காதுங்க. கடன் பிரச்சனையால அவதிப்படுறவங்க கட்டாயம் இந்த ஒரு தீபத்தை அன்றைய தினம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குங்க. இந்த ஒரு தீப வழிபாடை நம்ம எந்த முறையில செய்யணும் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டன் வரும், அதை நீங்க பிரஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாள்ல இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியுங்க. அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். இந்த பைரவரானவர் அனைத்து சிவாலயங்களும் தனக்கென ஒரு தனி இடத்தை அமைத்து கொண்டு அமர்ந்திருப்பார். ஏன் அப்படின்னா இவர் சிவனோட மறு உருவமாக கருதப்படுறதுனால இவர் சிவனோட மெய் காப்பாளனாகவும் இருக்கிறாருங்க. அதனாலதான் அனைத்து சிவாலயங்களிலும் கண்டிப்பான முறையில பைரவருக்கு சிறப்பான வழிபாடுகளும் ஆராதனைகளும் இருக்கும். அது மட்டும் இல்லாம நவகிரகங்களோட பாதிப்புல இருந்து விடுபடவும் பைரவர் வழிபாடு அப்படின்றது துணை புரியுங்க. அதுலயும் குறிப்பா சனி தோஷத்துல இருந்து விடுபடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பைரவர் வழிபாடு செய்வது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அத்தகைய சிறப்பு வாய்ந்த பைரவரை நம்ம கடன் தீர, கடன் பிரச்சனையில இருந்து எளிமையான முறையில வெளியே வர்றதற்கு வழிபாடு செய்தோம் அப்படின்னா நிச்சயம் பலன் தருவாருங்க. அது எந்த நாள்ல செய்ய வேண்டும் அப்படின்றத தெளிவா பார்க்க போறோம். அதுலயும் செவ்வாய்க்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த அஷ்டமி திதிய மறக்காம யூஸ் பண்ணிக்கோங்க. பொதுவாகவே பைரவர் வழிபாடு அப்படின்னும் போது அதை அஷ்டமி திதிகள்ல தான் செய்வோம். நம்மளுடைய துன்பங்கள் தீர தேய்பிறை அஷ்டமியிலையும் வாழ்க்கையில வளம் சேர வளர்பிறை அஷ்டமியிலையும் பைரவரை வழிபாடு செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. ஆனா கடன் தீர செவ்வாய்க்கிழமையில பைரவரை வணங்குவது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். அதிலும் செவ்வாய்க்கிழமையில ராகு கால நேரத்துல இவரை வழிபாடு செய்வது அப்படின்றது சிறப்பான பலனை கொடுக்குங்க. செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே துர்க்கைக்கும் முருகருக்கும் உகந்த நாளாக கருதப்படுது. அதோட சேர்த்து பைரவரையும் அன்றைய தினம் வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய தீர்க்கவே முடியாத கடன் பிரச்சனை தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலயும் இந்த செவ்வாய்க்கிழமை வளர்பிறை அஷ்டமியும் வந்திருக்குங்க. அந்த நாள்ல நான் சொல்லக்கூடிய இந்த தீபத்தை ஏற்றுங்க. இந்த தீப வழிபாடை ஆலயத்திற்கு சென்று தான் செய்யணும். அதுவும் ராகு கால நேரத்துல தான் இந்த தீபத்தை ஏற்றணுங்க.
ஆலயத்திற்கு செல்வதற்கு முன்பாகவே வீட்டில் இருந்தே பதினோரு அகல் விளக்க சுத்தமாக துடைத்து மஞ்சள் குங்குமம் போட்டு வைத்து எடுத்துக்கோங்க. இந்த தீபம் ஏற்றுவதற்கு நெய் தீபம் ஏற்றுனீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது, சிறந்த பலன் கிடைக்கும். முடியாதவர்கள் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றலாம். கூடவே சிகப்பு நிற காட்டன் துணி சின்ன சின்னதாக வெட்டி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு துணியிலையும் ஒன்பது மிளகு அப்படின்னு வைத்து மூட்டை கட்டிக்கோங்க. மொத்தமாக பதினோரு மிளகு மூட்டையை ரெடி பண்ணிக்கோங்க. இத மாதிரியே பைரவருக்கு நெய்வேத்தியமாக புளி சாதம் செய்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா தயிர் சாதம் செய்து அதையும் எடுத்துட்டு போங்க. கோவிலுக்கு இதெல்லாம் கொண்டு போங்க. பைரவருக்கு மறக்காம சாற்ற வேண்டிய பூ அப்படின்னா செவ்வரளி பூ. இந்த செவ்வரளி பூவை மறக்காம எடுத்துட்டு போங்க. இப்ப ஆலயத்திற்கு செல்றீங்க. செல்லும் பொழுது பைரவருக்கு முன்பாக பதினோரு அகல் விளக்கை வைத்து செவ்வரளி பூக்களை வச்சிடுங்க. அதுக்கப்புறம் விளக்குல எண்ணெய் ஊற்றி, அப்படி இல்லைன்னா நெய் ஊற்றி இந்த மிளகு மூட்டையை வைத்து தீபம் ஏற்றுங்க. இப்பொழுது தீபத்திற்கு முன்பாக அமர்ந்து உங்களுடைய கடன் பிரச்சனை தீர வேண்டும் அப்படின்னு மனதார பைரவரை பிரார்த்தனை செய்யுங்க. ஆலயத்தை சுற்றி வந்து வேண்டுதலை முடிச்சுக்கோங்க. நீங்க கொண்டு போன நெய்வேத்தியத்தை ஆலயத்துக்கு வருபவர்களுக்கு தானமாக கொடுங்க. அதுக்கப்புறம் ஆலயத்துல இருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் நாய்களுக்கு கட்டாயம் பிஸ்கெட் வாங்கி கொடுப்பது அப்படின்றத பண்ணிடுங்க. நாய்கள் பைரவருக்கு வாகனமாக கருதப்படுதுங்க. அதனால இதை செய்வது அப்படின்றது நாளைய தினத்துல செய்திடுங்க. மறக்காம செவ்வாய்க்கிழமையில இதை செய்திடுங்க. அஷ்டமியும் சேர்ந்து வரக்கூடிய அந்த அற்புதமான நாள்ல இந்த தானத்தை செய்வது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உங்களால ராகு காலத்துல இந்த தீபத்தை ஏற்ற முடியல அப்படின்னா கூட மாலை ஆறு மணியில இருந்து இரவு எட்டு மணிக்குள்ளாவது இந்த தீபத்தை ஏற்றிடுங்க. இந்த முறையில இருபத்தோரு செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து நீங்க செய்து வரும்பொழுது உங்களுடைய தீராத கடன் தொல்லை நிச்சயம் தீருங்க. நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்ய ஸ்டார்ட் பண்ணிடுங்க.